அந்த கணவர் ஒவ்வொரு நாளும் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய மனைவிக்கு பூ வாங்கிட்டு வர்றது வழக்கமாகி வச்சிருந்திருக்கார். ஒரு நாள் ராத்திரி அந்த கணவர் திடீர்னு இறந்து போயிறாரு. மறுநாள் அவருடைய உடலை அடக்கம் பண்ணிடுறாங்க. வழக்கமாக அவர் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரும்போது அவருடைய மனைவிக்கு பூ வாங்கிட்டு வர பழக்கத்தை நினைச்சு எல்லாருமே அழுதுட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வீட்டோட கதவை தட்டுற ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. அந்த கதவை திறந்து பார்க்கும்போது பூக்கடைக்கார பையன் கையில பூவோட காத்துட்டு இருந்திருக்கான் அந்த வீட்டு வாசல்ல. என்ன விஷயம்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்லியிருந்திருக்கான், இன்னைக்கு நைட்டு நான் இறந்து போயிருவேன், நாளைக்கு பூ வாங்கிட்டு வரலைன்னா என்னுடைய மனைவி ஏமாந்து போயிடுவாங்க, அப்படி ஏமாந்து போகக்கூடாது, நான் கொடுக்குற காசை நீ வாங்கிக்கோ, இந்த காசை வச்சுக்கிட்டு நீ தினம் இந்த பூவை என் மனைவிட்ட போய் கொடு அப்படின்னு கொடுத்தாருன்னு அந்த பையன் சொல்லியிருந்திருக்கான். அதை கேட்டு அந்த வீட்டில் இருந்த எல்லா உறவினர்களுமே ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் விளக்கிக்கிட்டு அந்த பையன் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது அங்கே நடுக்கூட்டத்தில் அந்த கணவருடைய வீட்டுக்கார அம்மா சடலமாக படுத்து கிடந்திருக்காங்க. இந்த கதையில மனைவி ஏமாந்து போகக்கூடாதுன்னு நினைச்ச அந்த கணவருடைய காதல் உயர்ந்ததா, தன்னுடைய இயல்பான வாழ்க்கை மாறப்போகுதே அப்படின்னு உணர்ந்து உயிரை விட்ட அந்த கணவருடைய மனைவி காதல் உயர்ந்ததான்னு கமெண்ட் பண்ணுங்க சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.